Hi friends, good morning. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நட்ஸு ஷாப்புக்கு வந்திருக்கோங்க. ஸோ அதாவது ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற அஜ்ஃபன் என்ற ஷாப் தான். இது எங்கே இருக்குன்னா, முட்டுக்காடு என்ற ஏரியாவில் இருக்குங்க, ஈசிஆர் சாலையில். ஸோ இந்த ஷாப்புக்கு நாங்கள் நட்ஸு வாங்கலான்ட்டு வந்தோம். நட்ஸ்லாம் காலி ஆகிட்டு, சரி பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ தான் இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதாவது நீல்கிரிஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்பில் தான் வாங்கிடுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நட்ஸுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி இது போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தான் வந்தோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் நட்ஸு மட்டும் இல்லைங்க. அதாவது இந்த நட்ஸை கூட நம்மளுக்கு கையில் எந்த ஒரு ஃபிங்கர்ஸும் எந்த ஒரு இதுவும் டச் ஆகாமல் தான் நம்மளுக்கு அப்படியே ஸ்பூன்லேருந்து எடுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. ஆனால் வந்து இதில் எவ்வளோ வந்து பதப்படுத்தி அந்த கெமிக்கல் சேர்த்துருப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியலை. ஸோ அது நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அதுக்குரிய ஃபுல் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அது நட்ஸு மட்டும் நாங்கள் நினச்சி வந்தோம். ஆனால் அங்கே நட்ஸ் இல்லை பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ்லேருந்து சாக்லேட் ஐட்டம்ஸ்லேருந்து என்ன சாக்லேட் வெரைட்டிஸ் நீங்கள் இங்கே தேடுறீங்களோ இங்கே கண்டிப்பாக எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வந்து எங்கள் பிள்ளைங்க சாக்லேட்டை பார்த்த உடனே அப்படியே வாயடைச்சி போயிட்டாங்க. பட் இருந்தாலும் சாக்லேட் வந்து என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து அதனால் இருக்கக்கூடிய அதாவது விளைவுகள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். கெடுதல் தெரிஞ்சும் நம்ம அதை வாங்கி கொடுக்கக்கூடாது. எல்லாம் எப்படி கல் மாதிரி அந்த ஃபிஷ்ஷில் தொட்டியில் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி மிட்டாய் கூட இருக்குது. அது இல்லாமல் வந்து இதில் இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் இருக்குது பார்த்திங்களா, பிரியாணியில் சேர்ப்பாங்களே அந்த வாசனை பொருட்கள், காஞ்ச பேரிச்சப்பழம், அப்புறம் வந்து எல்லாமே எப்படி சொல்கிறது, டேட்ஸு அண்டு நெல்லிக்காய் மிட்டாயின்ட்டு, கிவி பழம் எல்லாமே, எல்லா ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே ஆல் இன் ஆல் எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினச்சி வந்த பொருள் இல்லாமல் நினைக்காத பொருளை கூட இங்கே வாங்கிட்டு போகலாம். டேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. சிரப்பு மாதிரியும் இருக்குது நம்மளுக்கு. டேட்ஸில் காஞ்ச டேட்ஸ்லேருந்து பச்சை டேட்ஸ்லேருந்து, அதாவது நம்ம இப்போ பேக்கெட்டில் வாங்குகிற டேட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும், ஒரு ஜூஸியான டேஸ்ட்டில் இருக்கும். அது ஒன்று சாப்பிட்டாலே பல்லு கூச்சும். அதாவது நான்லாம் வந்து டேட்ஸு சாப்பிட்றதே விட்டுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு பல்லுலாம் ஒரு மாதிரி கூச ஆரம்பிச்சிடுது, பல்லு வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்ட்டு. அதே தான் எல்லாருமே அதே கம்ப்ளைண்ட் தான் சொன்னதை நானும் கேட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அதனால் நான் வந்து பேரிச்சப்பழமே வாங்கலை. இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூச்சலோ ஒன்றுமே இல்லைங்க. ஸோ அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அதனால் டேட்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, சாப்பிட்டு பார்த்து வாங்கினேன். ஒவ்வொரு பீஸ் கொடுத்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறதுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருந்தது. அப்புறம் அதுக்கான ரேட்டும் கேட்டு வாங்கினோம். ஆனால் வந்து இங்கே வந்து எல்லாமே இருக்குது. இது பில் கவுண்ட்ரு.
நாங்கள் போகும்போது காலியாக தான் இருந்தது. ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா க்ரௌடு ஓவர் ஆகிட்டு. இதெல்லாம் வந்து கிஃப்ட் பேக் மாதிரி இருக்குது இந்த பாக்ஸ்லாம். நம்ம யாருக்காவது மேரேஜ்க்கோ இல்லை பர்த்டேக்கோ இல்லை குழந்தைங்க பர்த்டே ஏதாவது வந்தாலும் இந்த மாதிரி நட்ஸாக வாங்கி கூட நம்ம பேக் பண்ணி கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணலாம். நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு இந்த மாதிரிலாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த ஈசிஆர் ரோட்டில் கிராஸ் ஆனீங்கன்னா முட்டுக்காட்டில் இருக்கிற இந்த அஜ்ஃபன் ஷாப்புக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். நாங்கள் போன வீக் தான் பார்த்தோம் இந்த ஷாப் இருக்கிறத. ஸோ உடனே போய் பார்த்துடலாம் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, என்னன்ட்டு அப்படின்ட்டு. ஆனால் ரேட் எல்லாமே கொஞ்சம் ஹை குவாலிட்டி லெவலில் தாங்க இருக்குது. ஆனால் டேஸ்ட்டுக்கு ஏற்ற ரேட்டு கண்டிப்பாக. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஷாப்புக்கு போனால் ஒரு பேரிச்சம்பழம் ஒரு பாக்ஸ் தான் இருக்கும், இல்லை ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி இத்தனை வெரைட்டிஸ்லாம் கிடைக்காதிங்க. ஸோ நம்ம இந்த ஷாப்பில் கிடச்சிருக்கிறனால அதுக்கேற்ற ரேட்டு. நாங்கள் இந்த இதை பார்த்துட்டு ஜூஸ் பாட்டில் நினச்சி எடுத்தோம். பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒயின். அப்புறம் நல்ல வேளை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ என்னென்ன தேவையோ நம்மளுக்கு பூஸ்ட் ஐட்டம் மாதிரி இந்த மாதிரி எல்லாமே இந்த டீயில் மிக்ஸ் பண்ணி, அதாவது மில்கில் மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஜூஸ் ஐட்டம், ப்ரூ அப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது பார்த்துக்கோங்க. நான் ஒன்று தேடி போனேன்னா 10 வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ இதெல்லாமே கெடுதல் தாங்க. இதில் இருக்கிற இந்த பேக்கெட் பாக்ஸ் எல்லாமே அடித்து வச்சுருக்கிறது கெடுதல் தான். ஆனால் தெரிஞ்சும் அதை மக்கள் என்ன செய்கிறாங்க, டைம் ரொம்ப குறுகிய காலமாக இருக்கிறனால இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன், வாங்கினதும் கிடையாது, இனியும் வாங்கவும் மாட்டோம். ஸோ எனக்கு நட்ஸு மட்டும்தான் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அந்த நட்ஸ்லேயும் வந்து ஃபாரின்லேருந்து வர்றனால அதில் என்னென்ன கெமிக்கல் சேர்த்துருக்காங்களோ. ஸோ நான் நைட்டு ஊற வச்சு அதை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை ஊற்றிடுவேன். நைட்டு ஃபுல்லாக அதில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் வெளியே வந்துடும். ஸோ காலையில் எடுத்து அது என்ன இதில் நம்ம கொடுக்க போகிறோமோ குழந்தைங்களுக்கு ஜூஸாவோ இல்லை அப்படியே வெறுமனே நட்ஸாவோ சாப்பிட வைக்கிறது இருந்தாலும் அப்படி கொடுத்துக்கலாம். ஸோ டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கூட இருந்தது. சாக்லேட்லேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸு. எனக்கு சும்மாவே சாக்லேட் பிடிக்காது. இதை பார்த்தோன்னே இன்னும் இதெல்லாம் என்ன குப்பையை வச்சு விற்கிறாங்களே அப்படின்னும் தோணுச்சு சில நேரம். சரி என்ன செய்கிறது, அவங்களும் வந்து பிழைக்கணுன்ட்டு ஏதோ அப்படியே வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அதையும் சாப்பிட கூட்டம் இருக்க தானே செய்யுது. ஸோ தயவுசெய்து நீங்கள் வீட்டில் குழந்தைங்க யாராவது வச்சுருந்தீங்கன்னா சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுக்கவே செய்யாதீங்க. நேற்று எவ்வளோ சாக்லேட்டும் பார்த்து என் பாப்பா கேட்டது என்னென்னா கிண்டர் ஜாய் கேட்டாள். ஸோ அந்த கிண்டர் ஜாய் கூட நான் வாங்கி தரலை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் எவ்வளோ ஒரு கெமிக்கல் இருக்குன்றது நமக்கு தெரியும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா பல்காக ஏதாவது வாங்க வேண்டியது இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாங்குங்க.
ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டே வந்தோம். எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா வந்து வாங்கி பாருங்கள். இங்கே அந்த ஆல் பக்கோடா மட்டும் கொஞ்சம் வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கரகரப்பு ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்குது. அது ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன்னா. ஸோ நீங்கள் வந்து அது சாப்பிடும்போது வாஷ் பண்ணிவிட்டு வேணால் சாப்பிட்டா அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து வீட்டுக்கும் வந்துட்டோம். வந்து என்னெல்லாம் வாங்கினேன்னு பாருங்கள். இத்தனை ஐட்டம்ஸும் வாங்கியிருக்கேங்க. Dates, nuts, ஆல் பக்கோடா, black dates, pista, salted.
அத்திப்பழம். இது வந்து ஆலு பக்கோடான்னு சொல்லுவோம்ல, அது இங்கே நம்ம ஏரியாவில் கிடைக்கலன்னொன்னா அங்கே கிடைச்சிது. பரவாயில்ல, எவ்வளோ 70 ருபீஸ் தான், அதாவது 65 ருபீஸ் வருது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும், வால்நட் சொல்லுவோம், அதாவது அக்ரோட்டுன்னு தமிழில். இது வந்து டேட்ஸு. நான் இந்த மாதிரி டேட்ஸ் தான் தேடினேன், பரவாயில்ல, அங்கே எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்கும், பல்லு கூச்சம்லாம் இருக்காது. இப்போ வர டேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பல் வலியும் பல் கூச்சத்தை தான் கொடுக்குது. ஆனால் ஸோ எல்லா வெரைட்டிஸ்லேயும் அங்கே கிடைக்கிது. இது வந்து பாதாம், கேஷ்யூ வந்து முந்திரி இதில் போட்டிருக்கேன், பாட்டில் இல்லாதனால. ஸோ வாங்கின பாட்டில் இருக்கிற பாட்டிலில் போட்டிருக்கேன், அது பரவாயில்ல. ஸோ எல்லாமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா சில்வர் பாக்ஸில் போட்டோன்னா நம்மளுக்கு நல்லது. ஸோ இவ்வளோ பொருள் தான் நேற்று வாங்கிட்டு வந்தோம். ஸ்ப்ரிங்கிள்ஸ் வாங்கினோம், அது அநியாய ரேட்டு. இதுலேயும் சில பொருள் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. என்ன செய்யறது, நம்மளுக்கு டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணுறதுக்கு இந்த ஃபுட்டை சத்தானதாவது வாங்கி கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் நேற்று டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை போய் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியாக ரோடு கிராஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முட்டுக்காடில் இருக்கிற இந்த ஹச்ஃபண்ட் ஸ்டோருக்கு போய் பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் எப்படி இருந்ததுன்ட்டு பார்த்தீங்க. ஸோ நேரில் போய் பாருங்கள், இதோட இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.